ஹாய் ஹலோ, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான சீனியரக்காய் பொரியல் தாங்க. நான் அதுக்காக ஒரு 1/4 கிலோ சீனியரக்காய் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவி பாருங்கள், இப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். சீனியரக்காய் அதுக்குள்ளே போட்டுக்கலாம் வேக வைக்கிறதுக்காக. நல்லா வேகட்டுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கல்லுப்பு. இந்த காய் சீக்கிரமாகவே வெந்துருங்க. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும். காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. தண்ணி வடிச்சுக்கலாம். இந்த காய்க்கு உண்டான மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சின்ன ஜீரகம், அப்புறம் ஒரு 3 வத்தல். இதை நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவும் ஊற்றாமல் பாருங்கள், நான் இப்படி அரைச்சிருக்கேன். தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வேக வச்சிருக்கிற சீனி அவரைக்காய் போட்டுக்கலாம். அப்புறமா அரைச்சி வச்சிருக்க தேங்காய் ஜீரகம் போட்டுக்கலாம்.
தேங்காய் ஜீரகம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டிட்டேங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சீனியக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாய்.